ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Tamil Crunch. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்பவே ஹெல்தியா மைதா, white sugar, baking powder, baking soda இந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஒரு சூப்பர் கிறிஸ்பியான ராகி பிஸ்கெட், அதுவும் ஓவன் இல்லாம வீட்லயே சிம்பிளா சூப்பரா எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
நீங்க
கடையில வாங்குற பிஸ்கெட்ஸோட டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்த்துடலாம். இன்னைக்கு நான் வந்து இதுக்கு ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு உருக்காத அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு அரை கப் வந்து நாட்டு சர்க்கரை மிக்சியில பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. விஸ்க் இல்லை அப்படின்றவங்க வந்து கையால கூட நீங்க பீட் பண்ணிக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஃப்ளஃபியா பீட் பண்ணிக்கணும். இப்போ நான் அதுல ஒரு கப் அளவுக்கு ராகி ஃப்ளவர் சேர்த்திருக்கேன். ராகி மாவு இது வீட்டில் அரைச்சதா இருந்தாலும் சரி, வாங்கினதா இருந்தாலும் சரி. ஒரு கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி ஒரு சல்லடையில சலிச்சுக்கலாம். இப்போ இதை விஸ்க் வச்சு லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையால பிசைஞ்சுக்கலாம். பிசையும் போது நீங்க சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சா போதும். மாவு இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வராம பிரிஞ்சு போச்சு அப்படின்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு டீஸ்பூன் வரைக்கும் நீங்க வந்து பால் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு மாவோட கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டா இருக்கும். இப்போ இதுவே எனக்கு கரெக்டா இருக்கு. இப்போ இதுல இருந்து ஒரு சின்ன சைஸ் பால் எடுத்து மெல்லமா இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த மாதிரி லைட்டா கையை வச்சு தட்டிக்கோங்க. இப்படி கையை வச்சு தட்டிட்டு சைட்ல கிராக்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அழகாயிடும். ஆனா கிராக்ஸ் இருந்தாதான் பிஸ்கெட்ஸ் நல்லா வரும். இப்போ இதுல வந்து ஒரு டூத் பிக் வச்சு இந்த மாதிரி நான் வந்து பண்ணிக்கிறேன். இப்படி பண்ணும்போது நமக்கு கடையில உள்ள பிஸ்கெட் மாதிரியே பாக்குறதுக்கு அழகா இருக்கும். இப்போ இன்னொரு மெத்தட்ல இப்படியும் செய்யலாம். ஒரு பெரிய சைஸ் உருண்டை எடுத்துட்டு அதை இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கையில தட்டிட்டு அப்புறமா ஒரு ரோலிங் பின் வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஈவன் சைஸ்ல வந்து பிஸ்கெட்ஸ் கிடைக்கும். அண்ட் சைட்ல இந்த மாதிரி கிராக்ஸ் விழுந்துச்சுன்னா அப்போ நீங்க இந்த மாதிரி லைட்டா தட்டி விட்டுட்டு ரோல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அழகா வரும். சமமா ரோல் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு குக்கி கட்டர் வச்சு நான் கட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி குக்கி கட்டர் இருந்துச்சுன்னா இப்படி பண்ணுங்க. இல்லாட்டி நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம். பிஸ்கெட்ஸ் பாக்குறதுக்கு அழகா வந்திருக்கு. அண்ட் பிஸ்கெட்டோட திக்னஸும் வந்து நீங்க இதுக்கு மேல போயிட வேண்டாம். இதுக்கு மேல திக் ஆகுச்சு அப்படின்னா பேக் ஆகுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி எல்லா பிஸ்கெட்ஸையும் வந்து நான் ஒவ்வொரு ஷேப்ல ஷேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டை வந்து நல்லா நெய் இல்லைன்னா எண்ணெய் போட்டு கிரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒவ்வொரு குழியிலையும் நம்ம ஒவ்வொரு பிஸ்கெட்ஸ் வச்சுக்கலாம். பிஸ்கெட்ஸ் வந்து வேகும் போது நம்மளுக்கு பெருசாகும், அதனால தனித்தனியா தான் வைக்கணும். இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்புல வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு குக்கர் கூட யூஸ் பண்ணலாம். அதுல வந்து நான் இன்னைக்கு குக்கிங் சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட்டை சேர்த்துட்டு அது நல்லா சமப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. இதை மூடி வச்சு நம்ம வந்து இப்போ ப்ரீ ஹீட் பண்ண போறோம். ஒரு பத்து நிமிஷம் இதை நம்ம வந்து மீடியம் சிம்மர்ல வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இட்லி பிளேட்டை அப்படியே உள்ள வச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மீடியம் சிம்மர்ல வச்சு நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். வாசனை வந்து நம்மளுக்கு நல்லா வர ஆரம்பிக்கும். பாருங்க, இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா வெந்திருக்கு. அண்ட் பிஸ்கெட்ஸ் வந்து நம்ம எடுத்ததுமே பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கும். நம்ம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை ஆற வச்சதுக்கு அப்புறம் தான் அது நல்லா கிறிஸ்பியா ஆகும். அதே மாதிரி நான் அடுத்தடுத்த பேட்சஸையும் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்க எவ்வளோ அழகா நம்மளுக்கு வந்து வெந்து வந்திருக்கு. அந்த கிராக்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு பிஸ்கெட்ஸ்.
ஆறுனதுக்கு அப்புறம் பாருங்க, இந்த மாதிரி நல்ல கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு நான் செஞ்ச அளவில் எனக்கு வந்து பதினெட்டு பிஸ்கெட்ஸ் வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அதை பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருச்சு பிஸ்கெட் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி அண்ட் மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.